ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாசம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை, கோயில் கந்தாடை நாயன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. விளாஞ்சோலை பிள்ளை ஈழவர் குலத்தில் பிறந்தவர். இவர் திருவரங்கம் சென்று பிள்ளை லோகாச்சாரியரை ஆசிரயித்து நலம் திகழ் நாராயணதாசர் என்று தாசிய நாமம் சூட்டப்பெற்றார். திருவனந்தபுரத்தை ஒட்டிய ஆரனூர் என்னும் கிராமத்தில் அவதரித்தவர். இது கரை மனையாற்றின் கரையில் உள்ளது. ஈழவர் குலத்தினர் ஆதலால் இவர் அனந்த பத்மநாபனை சேவிக்க முடியவில்லை. ஆனால் தினமும் விழாமரங்கள் நிறைந்த தம்முடைய சோலையில் ஒரு தென்னை மரத்தின் மீது ஏறி அங்கிருந்து அனந்த பத்மநாபனின் விமான தரிசனம் செய்வாராம். இவருடைய குலப்பிறப்பு ஸ்ரீ வைஷ்ணவ நெறியை ஏற்க தடையாயில்லை. பிள்ளை லோகாச்சாரியர் காலக்ஷேப கோஷ்டியில் இவருக்கு ஓர் இடம் கிடைத்தது. பிள்ளை லோகாச்சாரியர் உபதேசித்த ஸ்ரீவசன பூஷணத்துக்கு அதிகாரி இவரே ஆவார். பிள்ளை லோகாச்சாரியர் இவருக்கு ஸ்ரீவசன பூஷணத்தை உபதேசித்தார். அதனை திருவாய்மொழி பிள்ளைக்கு பிற்காலத்தில் உபதேசிக்குமாறு பணித்திருந்தார். அவருடைய வருகையை நீண்ட காலமாக எதிர்பார்த்து வாசமே கமழும் சோலையில் காத்திருந்தார். திருவாய்மொழி பிள்ளைக்கு ரகசியங்களை உபதேசித்த பின்னர் திருநாடு அலங்கரித்தார். இவருக்கு அந்திம சம்ஸ்காரங்கள் செய்தவர் திருவாய்மொழி பிள்ளை ஆவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.